என்னடி இது?
ஏய், மேஜிக் காரனா இவன்.
I welcome you all, loved ones, to the satsang. I have three words. History repeats itself. வரலாறு மீண்டும் நிகழும். Experience proves this. கடவுளோட பேரால ஏகப்பட்ட தவறுகள் நடந்த வரலாறு இந்த நாட்டுல நடந்திருக்கு. ஆனா அந்த வரலாறு திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு. அப்படி வரலாற்றுல மீண்டும் நிகழ்ந்த இன்னொரு வரலாற்று தவறு தான் நான். புரியலையா? This me residing in this me and resides in all of that as me, talking about me, through me, to me, to clear me. Arunachala ராஜசேகரனா பிறந்து ஆடவல்லான அவதாரம் எடுத்தவன் இந்த நித்யானந்தா. தமிழ்நாட்டுக்கும் இமயமலைக்கும் தொடர்பு இவர் ஒருத்தர்னு நீங்க நினைப்பீங்க, தப்பு. But it is not the super star, but this supreme star.
இனிமே தவக்கா வாயை திறந்து இந்த ஏரியால பொய்ன்னு பேசுறேன்னு வச்சுக்க, தோலை உடச்சு போடுவேன்.
ஏ எடிட்டர், என்ன வேலை பார்க்குற நீ? என் தலைவனுக்கு பூஜையில தான் கரடி வரும். அவன் வேஷம் போட்ட எனக்கு கரடி கூட தான் பூஜையாவே இருக்கு. Now coming back to the connection. It is the Maha Avatar Babaji who named me as Nithyananda. அதாவது இமயமலையில நான் முக்தி தேடி சுத்தும் போது பாபாஜி என்னை கூப்பிட்டு, அடே அப்பனே, இனிமே உன் பேரு நித்யானந்தாடா அப்படின்னு சொன்னார். தெரியுமா?
என்ன ஆச்சு உனக்கு? திடீர்னு நித்யானந்த வேஷம் போட்டு உட்காந்துருக்க, போகன் இல்லையா நீ?
உனக்கு பதில நித்யானந்தா மொழியிலேயே சொல்றேன். சிவன் அவர் வழிபட்டார். ஆனா என்ன தெரியுமா சொன்னாரு? I may worship him but I am him அப்படின்னார். அதே மாதிரி I may talk about him but I am him.
சரி, அப்போ உங்க சீடி எப்போ கிடைக்கும்?
என்னடா என்னையும் கோத்து விடுறது கிளம்பிட்டீங்க, வேலைக்காவாது. இந்த காஸ்டியூம் போட்டாலே ஏட கூடமா எடுத்துப்பா. அப்பா, சாதாரண சாமியாரா இருந்தவர் இன்னைக்கு பல கோடிகள் புழங்கக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவாவே மாறிட்டார்.
இவ்வளவு பெருசாக அவர் வளர்ந்ததுக்கு காரணம் தொடர்ந்து அவர் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தது தான். எவ்வளோ சிக்கல்கள் சவால்கள் எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் தவிர்த்து வச்சுக்கிட்டு தொடர்ந்து தன்னை அப்டேட்லேயே வச்சுக்கிட்டு இருந்தார். எந்த அளவுக்கு அப்டேட்டாக இருக்காருன்னா, அவரோட கைலாசாவை பற்றி பேசுறதுக்கும் அவருடைய ஸ்பிரிச்சுவலுக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கும்னு தனியாக ஒரு ஏஐயே உருவாக்கியிருக்காருன்னா பாருங்க. ஏஐ அப்படின்னு ஒன்று ஞாபகம் வருது. ஏஐ இல்லாமல் இனிமேல் உலகமே கிடையாது. ஏன் இப்போ நான் கூட என்னுடைய ரிசர்ச் எல்லாம் வந்து கம்பைல் பண்ணுறதுக்கு ஏஐ தான் பயன்படுத்துகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏஐ டெக்னாலஜிங்கிறது தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால நிறைய வேலை இழப்புகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக ஒரு நாள் பேசி ஆகணும். ஆப்பிள், கூகுள் மாதிரியான பெரிய நிறுவனங்கள்லேருந்து வேலை இழப்புகள்ங்கிறது நடக்குது. ஏன் இப்போ சமீபத்தில் கூட டெல் நிறுவனத்திலேருந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கூட படித்தேன். ஏஐ டெக்னாலஜி நம்மளுடைய வேலையை பாதிக்கிறதுக்கு முன்னாடி அதில் நாம் மாஸ்டராக மாறிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலையை தக்க வைக்கிறது மட்டும் இல்லை, அதை விட நல்ல வேலை வாய்ப்பு கூட நமக்கு உருவாகும். அப்படி ஏஐ டெக்னாலஜியை ஆழமாக கற்றுக்கிறதுக்கான ஒரு கோர்ஸ் தான் க்ரோத் ஸ்கூல் தரக்கூடிய ஏஐ டெக்னாலஜிக்கான மாஸ்டர் கிளாஸ். க்ரோத் ஸ்கூலுடைய ஏஷியாஸ் லார்ஜஸ்ட் ஏஐ மாஸ்டர் கிளாஸுங்கிறதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுங்கிறது வழக்கமாக ஒரு பெய்ட் கோர்ஸ். ஆனால் இந்த லிங்கை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய நம்மளோட முதல் 1000 பிக்யூபர்ஸுக்கு இந்த கோர்ஸுங்கிறது ஃப்ரீ. நானே இந்த கோர்ஸை வந்து அட்டன் பண்ணி பார்த்தேன். 20க்கும் மேற்பட்ட ஏஐ பற்றி என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. நீங்கள் வந்து என்னவா வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், வேலை தேடிக்கிட்டு இருக்கலாம், ஃப்ரீலான்சராக இருக்கலாம், ஒரு ஆண்டர்பிரினராக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஏஐ டெக்னாலஜிங்கிறது கண்டிப்பாக இந்த கோர்ஸ் மூலமாக நீங்கள் கற்றுக்க முடியும். அதாவது எக்ஸலில் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் டேட்டாவை அனலைஸ் பண்ணுறதுக்கு, ஸ்மார்ட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு, இல்லை நல்லா ரிசர்ச் பண்ணுறதுக்கு, உங்களுடைய பிராண்டிங் அதிகமாக்குறதுக்கு, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறதுக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயத்துக்கு இந்த ஏஐ கோர்ஸுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸ்க்கான சீட்ஸுங்கிறது ரொம்ப லிமிட்டட் தான். ஸோ லிமிட்டட் ஸ்லாட்ஸில் இருக்கக்கூடிய இந்த கோர்ஸில் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். இந்த கோர்ஸை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு இதில் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரோத் ஸ்கூல் தரக்கூடிய ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து சேரும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நித்யானந்தாவோட கதைக்கு வருவோம். மனுஷன் எங்கே இருக்காருன்னே தெரியல, அவர் உருவாக்கின கைலாசா நாடுங்கிறது உண்மையா பொய்யானே தெரியல, உண்மையாக இருந்தால் அது எங்கே தான் இருக்குது அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் அவரை பற்றி அப்போ அப்போ நியூஸ் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன் ரீசெண்டாக கூட அவருக்குன்னு ஒரு கோயிலை கட்டி எழுப்பிட்டாங்க அப்படிங்கிற பூதம் கூட கிளம்பி வந்துச்சு. ஆனால் இவ்வளவு கலவரத்துக்கு மத்தியிலையும் மனுஷன் குஜால்ஸா ஏதாவது ஒரு அப்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல. யூடியூப்ல ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கெல்லாம் நாக்கு தள்ளுது. ஆனால் அப்போ அப்போ அசராம லைவ் தள்ளிக்கிட்டு இருக்காப்புல தலைவன். அது மட்டும் இல்லை, கைலாசா நாட்டில் இருந்தே உங்களுக்கு முக்தியை தரக்கூடிய யோகா கிளாஸ்லாம் நான் நடத்துகிறேன்னு ஆன்லைன் கிளாஸ் நடத்துகிறாப்புல. கைலாசாவுக்கு டொனேஷன் பண்ணுங்கன்னு டொனேஷன் வாங்குறாப்புல. உங்களுக்கு நான் விசா தரேயா, கரன்சியா, கைலாசாவோட கரன்சி இது அப்படின்னு ரிலீஸ் பண்ணுறாப்புல. யார் யா இந்த ஆள், எங்கிருந்தியா வந்தாருங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அசால்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு நித்யானந்தா. அதுவும் சாதாரணமாக வந்தால் பரவாயில்ல, 90s கிட்ஸ்லாம் வயிறெறிஞ்சு சாகிற மாதிரி சோழர் பாண்டியர் காலத்து ட்ரெஸ் கோட்ல அழகழகான பெண்களோட வந்து வேற அப்பப்போ சத்சங் நடத்திக்கிட்டு இருக்காப்புல நித்யானந்தா.
பசங்க சாமோகளை சும்மா விடாதீ.
இப்படி இளம் ஆண்களும் பெண்களும் படைசூழ இருக்கக்கூடிய இந்த நித்யானந்தா யார்? அப்பப்போ பக்தர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரியும், அப்பப்போ ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல வர மாதிரி கலர் கலரான காஸ்டியூம்ஸ்லயும் வந்து கலக்கிட்டு இருக்கிற இந்த காமெடியன் தான் யார்? ஒரு காலத்துல பல தத்துவங்களை பேசின தத்துவ ஞானி அவர்.
One teacher cannot teach all subjects. How can one student learn all subjects?
இவ்வளவு காமெடியான தத்துவங்களை மட்டும் அவர் சொல்லலைங்க, உண்மையிலேயே நிஜமா அவர் பல தத்துவார்த்தமான கருத்துக்களை சொன்னவர். அவருடைய பழைய பேட்டிகள், அவருடைய பழைய கருத்தரங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். கதவை திற காற்று வரட்டும் அப்படின்னு அவர் ஒரு தொடர் எழுதியிருந்தார். அந்த தொடர்ல அவர் பேசக்கூடிய கருத்துக்கள்லாம் அவ்வளோ ஆழமிக்கதா இருக்கும், அவ்வளவு மனசுக்கு அமைதி தரக்கூடியதா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து இப்படி ஒரு காமெடியான அவர் மாறினது 2010க்கு அப்புறமா தான்.
அவர் அசால்ட்டா நினைச்சுன்னுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா? போலீஸ்காரன் தான் அடிச்சு அடிச்சு இப்படி ஆகிட்டான். இங்க இருக்க எவன் அவர் மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாது தெரியுமா?
I got little late for the Dvajarohanam. It is supposed to be 6:40 to 7. I told the sun, don't come out till I finish the Dvajarohanam. And today 40 minutes sunrise late.
ஆனா அவர் எப்படி அந்த 2010க்கு அப்புறம் மாறினாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம 1977க்கு போகணும். தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான சிவஸ்தலமா இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில 1977வது வருஷம் அருணாச்சலம் லோகநாயகி அப்படிங்கிற தம்பதியருக்கு பிறந்தவர் தான் ராஜசேகரன். அப்பாவுடைய பேரையே தன்னோட பேரோட சேர்த்து அருணாச்சலம் ராஜசேகரன் அப்படின்னு அவரை அழைக்க ஆரம்பிச்சாங்க. அவரும் அப்படிதான் சொல்ல ஆரம்பிச்சார். இவர் பிறந்த வருஷத்திலே கன்ஃபியூஷனுங்கிறது இருக்கு. 77 78ங்கிறதே சரியா தெரியல. ஆனா தோராயமா 77 அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். அவர் பிறந்து வளர்ந்த 10 வயசுலேயே ஆன்மீக தேடலுக்குள்ள அவர் நுழைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அதற்கான சரியான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியல. பர்சனல் ரீசன்ஸ்னால அவரே இந்த முடிவுக்கு வந்தாரா இல்லை மற்றவர்கள் கொடுத்த அழுத்தத்தினால அப்படி நகர்ந்தாரா அப்படிங்கிறது சரியா தெரியல. ஏன்னா தங்களோட குழந்தைகளை கோயிலுக்காகவோ இல்லை மடத்துக்காகவோ ஒப்பு கொடுத்துட்டோம்னா அவங்க அந்த குழந்தையை வளர்த்துப்பாங்க, நமக்கு பாரம் குறையும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய குடும்ப சூழல் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராஜசேகரனையும் அவனுடைய பெற்றோர் வந்து மடங்கள் பார்த்துக்கும் அப்படின்னு விட்டுருக்கலாம். அதன் மூலமா அவர் வந்து ஆன்மீக பாதைக்குள்ள போக ஆரம்பிச்சிருக்கலாம். 10-12 வயசுல திருநீரை பூசிக்கிட்டு தில்லையாண்டான வேண்டிக்கிட்டு தன்னுடைய ஆன்மீக தேடலை தொடங்க ஆரம்பிச்ச ராஜசேகரன் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் கட் பண்ணா 10 வருஷம் போயிடுச்சு. இப்போ அவருக்கு 22 வயசு. 22 வயசுல அவருக்கு முழுமையான தெளிவு அப்படிங்கிறது வந்துருச்சு. எதுல? பக்தி மார்க்கத்திலையான்னு கேட்டீங்கன்னா இல்லை, பக்தி மார்க்கத்தை வச்சு எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிற தெளிவுங்கிறது கிடைச்சிருச்சு.
22 வயசுல ராஜசேகரனா இருந்தவர் நித்யானந்தாவா மாறுறார். ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவா இனிமே மாறணும் அப்படிங்கிற குறிக்கோளோட பயணிக்க ஆரம்பிக்கிறார். திருவண்ணாமலையில இருந்தவர் அதுக்கப்புறமா பெங்களூருக்கு பயணிக்க ஆரம்பிக்கிறார். அங்க போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டார். அந்த சமயத்துல தான் அவருக்கு ஒரு மிக முக்கியமான அங்கீகாரம் அப்படிங்கிறது ஒரு பத்திரிகை வாயிலா ஏற்படுது. இதை அவரே ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு. என்னன்னா, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக ஒரு கப்புள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தையே இல்லை. குழந்தை இல்லை அப்படின்ன உடனே குழந்தை வந்துருப்பா கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்த பழத்தையே திரும்ப ஆசீர்வாதமாக வச்சுக்கோன்னு கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற எல்லா பழத்தையும் சாப்பிட்டு நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு அன்னாச்சி பழமும் இருந்திருக்கு. அன்னாசி பழம் சாப்பிட்டு அவங்க கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்க. வழக்கமாக கர்ப்பிணி பெண்கள் அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்னாசி பழம் சாப்பிட்டு இவர் கர்ப்பம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது ஏதோ புது செய்தி மாதிரி கிளம்புச்சு. உடனே அது கொஞ்சம் பரவாயில்ல பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இந்த செய்தி அப்படிங்கிறது வலம்புரி ஜானுக்கு போய் சேர்ந்துச்சு. வலம்புரி ஜான் ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர். அவர் என்ன பண்றாரு, ஜூனியர் விகடன்ல இதை பத்தின ஆர்டிக்கலை ஒன்று எழுதுறாரு. அன்னாசி பழத்தால இந்த மாதிரி கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி எழுதுறாரு. அந்த ஸ்டோரியை படிச்சுட்டு ஏகப்பட்ட பேர் நித்யானந்தாவை தேடி போக ஆரம்பிச்சாங்க. அவருக்கு கூட்டம்ங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. கடைசியில நித்யானந்தா ஹிஸ்டரியிலையும் ஜான் வருவான்னு நான் எதிர்பார்க்கல.
ஏன் சார் என்ன மட்டும் போட்டு அப்படி கலாய்க்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களா பாவமா இல்லையா சார்?
வலம்புரி ஜான் தெரிஞ்சோ தெரியாம செஞ்ச உதவியால நித்யானந்தாவுக்கு பயங்கரமா கல்லா கட்ட ஆரம்பிச்சது. அவருக்குன்னு ஒரு பக்தர்கள் கூட்டம் உருவாக ஆரம்பிச்சது. ஆனா இந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு கண்ணை மூடிக்கிட்டு சம்பாதிக்கல நித்யானந்தா. இந்த இடத்துல தான் நித்யானந்தாவை நான் மற்ற சாமியார்கள்கிட்ட இருந்து பிரிச்சு பார்க்கறதுக்கு விரும்புறேன். ஏன்னா ரொம்ப ஆழமான கருத்துக்களை வந்து பேசக்கூடிய ஒருத்தராக நித்யானந்தா இருந்தார். அவருடைய பிரசங்கங்கள், அவர் எழுதின எழுத்துக்கள், இது எல்லாமே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஓரளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஐடியாலஜிக்கலாக, ஃபிலாசபிக்கலாக பல விஷயங்களை வந்து அவர் பேசியிருப்பார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குமுதம் பத்திரிகையில் கதவை திற காற்று வரட்டும் அப்படிங்கிற அவருடைய கட்டுரைகள்ங்கிறது வந்துச்சு. அதில் பல ஃபிலாசபிக்கலான விஷயங்களை பேசியிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஜென் கவிதையை வாசிக்கிற மாதிரியான கருத்துக்கள் அவருடைய கட்டுரைகள்ல இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். நமக்கு நல்லது நடக்குதுனாலும் அது மனம்தான் காரணம், நமக்கு கெட்டது நடக்குதுனாலும் மனம்தான் காரணம். அது என்னன்னா, நல்லது கெட்டதும் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை பெருசாக நினச்சி சந்தோஷப்படுறதும் துக்கப்படுறதும் நம்ம மனசு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? நல்லதும் கெட்டதும் கடவுள் தான் காரணம், கர்மா தான் காரணம்னு பேசாமல் மனசு தான் ஏன் காரணம்னு பேசுகிற அந்த மேட்டரே சூப்பராக இருப்பாருங்க. இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாப்புல மனுஷன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு நல்ல ஃபேன் ஃபாலோயிங்கிறது இருந்துச்சு. பயங்கரமாக ஆசிரமத்தையும் டெவலப் பண்ணார். பெங்களூர்ல இருக்கக்கூடிய பிடதியில் அவருக்கு பெரிய ஆசிரமங்கிறது இருந்துச்சு. அதையோட அமெரிக்காவிலையும் அதே மாதிரியான அளவுக்கு ஒரு ஆசிரமத்தையும் இங்கே திறந்தாரு. ஏகப்பட்ட இடத்துல நல்ல வரவேற்புங்கிறது இருந்துச்சு. அவருக்குன்னு பெரிய அங்கீகாரம்லாம் கிடைச்சது. சூப்பராக தான் போயிட்டு இருந்துச்சுப்பா கடை.
நடுவுல இழுத்து மூடுற மாதிரியான ஒரு சம்பவங்கிறது 2010 நடந்துச்சு. அது என்ன சம்பவம்னா, அது ஒரு கபி கபி மேட்டர். 2010 நைட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் திடீர்னு சன் டிவியில் ஒரு ஃப்ளாஷ் வருது. முக்கியமான ஒரு வீடியோ வரப்போகுது, இன்னைக்கு சாயந்தரம் நியூஸில் நீங்கள் அதை பார்க்க போறீங்க, நித்யானந்தாவை பற்றின நியூஸ் அது அப்படின்னு பயங்கரமாக ஹெட்லைன்ஸை போட்டுக்கிட்டே இருக்காங்க விளம்பரத்துக்கு நடுவில். அப்படி என்னதான் நியூஸ், நித்யானந்தாவுக்கு ஏதோ ஆயிருச்சா அப்படிங்கிற பயத்தோட சாயந்தரம் நியூஸை வச்சு பார்த்தவங்களுக்கு பயங்கர ஷாக். நித்யானந்தா தன்னுடைய ஆசிரமத்தில் தன்னுடைய சிஷ்யை ஒருத்தரோட தகாத முறையில் இருந்த வீடியோ அப்படிங்கிறது நியூஸில் சன் டிவியில் டெலிகாஸ்ட்டுங்கிறது ஆயிடுச்சு. அந்த டைமில் நித்யானந்தாவை தவிர அந்த பெண்ணுடைய முகம்ங்கிறத மறைச்சு தான் சன் டிவிங்க ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அதே வீடியோ இன்னொரு சேனலில் இருந்த நியூஸில் அதே டைமில் ரிலீஸ் ஆச்சு. அதில் அவருடைய முகத்தை மறைக்காமல் ரிலீஸ் பண்ணாங்க. அது அவருடைய சிஷ்யா இருந்த நடிகை ரஞ்சித் அவர்கள். உடனே சன் டிவிலையும் மூஞ்ச மறைச்சதை நீக்கிட்டு முழுமையான வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நித்யானந்தா வாழ்க்கைங்கிறது அப்படியே கவுத்து போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி மாறிடுச்சு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஒரு சிவபக்தி கொண்ட சாமியார், அதுவும் பலர் வழிகாட்டியா நினைக்கக்கூடிய குருவா இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படி ஒரு வேலையை செய்யலாமா? அவருடைய ஆசிரமத்துல இந்த மாதிரியான வேலைகள் தான் நடக்குதா? எங்களையெல்லாம் கதவை திறக்க சொல்லிட்டு நீ கதவை மூடிட்டேயா அப்படின்னு சொல்லி சரா மாதிரியா அவரை கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியா அப்படிங்கிறது இப்போ இருக்கு, அப்போ இல்லை. அதனால பயங்கரமா தப்பிச்சுட்டாரு நித்யானந்தா. இல்லைன்னா வச்சு செஞ்சிருப்பாங்க. ஆனா அப்பவும் அப்ப இருந்த மீடியாக்கள் எல்லாம் நல்லாவே வச்சு செஞ்சாங்க. அது எல்லாத்துக்கும் நித்யானந்தா அவர்களும் ரஞ்சிதா அவர்களும் இது மார்ஃபிங்கான வீடியோ, இது நாங்க கிடையாது, எங்களை மாதிரியே யாரையோ வச்சு இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல சொன்னாங்க.
ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டு மார்க் செய்யப்பட்டது.
நல்ல வேளை அப்போ டீப்ஃபேக் டெக்னாலஜி பற்றிலாம் பெருசாக தெரியல, இல்லைன்னா அதை தான் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு ஈஸியாக தப்பிச்சிருப்பாப்புல நித்யானந்தா. இப்படி தொடர்ந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறவங்க இருக்கதான் செய்கிறாங்க. ஆனால் அது உண்மை, ஏன்னா எனக்கு தெரியும் அப்படின்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்றாரு நம்ம ஜான். அது வேற ஒன்றும் இல்லை, அந்த வீடியோ சுட சுட வந்தது இல்ல, சுட சுட வந்த வீடியோவை எடிட் பண்ண எடிட்டர்கள்ல ஒருத்தர் நம்ம ஜான் தான். அதுக்கப்புறமா தான் அது நியூஸ்லேயே டெலிகாஸ்ட் ஆச்சு.
இந்த பாரு, இனிமேல நீ என்கிட்ட பேசாத. இன்னில இருந்து உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தை கிடையாது.
அண்ணா கோச்சிக்காதீங்கண்ணா.
கோவிச்சாச்சு போ.
இப்படி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டும் இல்லாமல் எல்லா மீடியாக்கள் மேல கேஸையும் போட்டாரு நித்யானந்தா. இன்ஃபேக்ட் இந்த வீடியோ அப்படிங்கிறத வந்து அவருடைய சீடர்களில் ஒருத்தவரும் சிஷ்ய ஒருத்தரும் தான் ரகசியமாக வந்து ஷூட் பண்ணி எல்லா மீடியாக்களுக்கும் அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
Sun TV மட்டும் இல்லை, ஜெயா டிவி, அப்போ விஜய் டிவியில் கூட எதுவும் நியூஸ் வந்துட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, எல்லா பத்திரிகைகளுக்கும் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் யாருமே இதை போடுறதுக்கு தயங்கிக்கிட்டே இருந்தாங்க. நடுவில் வந்து பின்பக்கமாக வந்து நிறைய பேரம் கூட பேசப்பட்டுச்சு. இந்த நியூஸை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கணும்னா எனக்கு இவ்வளோ காசை கொடு அப்படின்னு பேரம் கூட பேசுனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி பேரம் பேசுனதுல பேரம் படியிலேயோ என்னவோ தெரியல, இல்லை உண்மையிலேயே நியூஸை போடணும் அப்படிங்கிற உறுதியோட போட்டாங்களா என்னன்னு தெரியல. முதல்ல நாம தாண்டா நியூஸை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சன் டிவி நியூஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வேற வழியே இல்லாம நாமளும் இந்த நியூஸை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு எல்லா பத்திரிகைகள் மீடியாக்கள் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டோட்டல் பேர் டேமேஜ் ஆயிருச்சு நித்யானந்தாவுக்கு. அப்படி விழுந்த அடியில இருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு ஊரை விட்டு ஊர் மாறினாரு, ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட்டு தாண்டினாரு. ஆனா எந்த விஷயமும் நடக்கவே இல்லை. போங்களா நான் நாட்டை விட்டே நாடு தாண்டிடுறேன்னு சொல்லி தனியா போய் ஒரு நாட்டையே உருவாக்கிட்டாரு நித்யானந்தா. ஆக்சுவலா அப்படி என்னதான் அவர் அடி வாங்கினார்? 2010 இந்தியாவில் இந்த சம்பவம் நடந்தப்போ இது நாங்க இல்லைங்க, எங்க மூஞ்ச வந்து தப்பா காமிச்சு எங்களை அவமானப்படுத்தியிருக்காங்கன்னு எல்லார் மேலேயும் வழக்கு போட்டாங்கல்ல நித்யானந்தாவும் ரஞ்சிதாவும். ஆனா அதே 2010 அமெரிக்காவில் இருந்த நித்யானந்தாவுடைய சிஷ்யை வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. என்னன்னா, தொடர்ந்து 5 வருஷம் இந்தியாவில் வச்சும் அமெரிக்காவில் வச்சும் என்னை வன்புணர்வு செஞ்சாரு நித்யானந்தா அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்து குற்றச்சாட்டுங்கிறத வச்சாங்க. ஆனா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காவல்துறையில பதிவு செஞ்சேன், ஆனா எந்த ஒரு நடவடிக்கை அவங்க எடுக்கல அப்படின்னு சொல்லி பெங்களூர்ல இருக்கக்கூடிய கர்நாடகா காவல்துறையில அவங்க வந்து வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு விசாரணைங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. இந்த வழக்குல இருந்து எப்படியா தப்பிக்கணும்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தார் நித்யானந்தா. ஆனா அவரால் அதுல இருந்து தப்பிக்கவே முடியல. இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கர்நாடகா உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்புங்கிறத தந்துருச்சு. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு போட்டாரு நித்யானந்தா. அதோட வழக்குங்கிறது நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு வழக்கு தானான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, தொடர்ந்து பிரச்சனைகள் மேல பிரச்சனைங்கிறது வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அவருடைய ஆசிரமத்துல ரொம்ப இல்லீகலான ஆக்டிவிட்டிஸ்லாம் ஏதோ நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது எழும்புச்சு. அப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் எழும்ப ஆரம்பிச்சோடனே அதை பத்தி விசாரிக்கணும் அப்படிங்கிற விசாரணைகள்லாம் தொடங்கப்பட்டுச்சு. இதனால அவருடைய பேருங்கிறது ரொம்பவே டேமேஜ் ஆச்சு. அவருடைய ஆசிரமத்தின் மேல நிறைய கேள்விகள்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி ஒரு சூழல்ல 2012 மதுரையில இருக்கக்கூடிய ஆதீனம் வந்து எனக்கு அப்புறமா ஆதீனமா வரக்கூடியவர் இவர் தான் அப்படின்னு நித்யானந்தாவை அறிவிச்சார். அது அப்போ மறுபடியும் ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குச்சு. நித்யானந்தா மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவர் எப்படி நீங்க அடுத்த ஆதீனமா அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அப்போ மதுரை ஆதீனமா இருந்தவர் மேல பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவ்வளவு சண்டையும் சமாளிச்சுக்கிட்டு நித்யானந்தா என்னுடைய பிள்ளை, நான் அவன் பக்கத்திலேயே தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி கூடவே வச்சுக்கிட்டு இருந்தாரு மதுரை ஆதீனம். கொஞ்ச நாள்லயே என்னை கொலை செய்யறதுக்கே முயற்சி செய்யறாரு நித்யானந்தா, எனக்கு உயிர் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு அலற ஆரம்பிச்சாரு மதுரை ஆதீனம்.
அங்க இருந்து அவரை விரட்டுனாங்க. அதாவது மதுரை ஆதீனத்திலிருந்து நித்யானந்தா இருக்கக்கூடாது அப்படின்னு பெரிய போராட்டம் பண்ணி அவர் அங்கிருந்து கிளம்புனார். அதே சமயத்துல கர்நாடகாவில் பிடதியில இருந்த அவருடைய ஆசிரமங்கிறது பயங்கரமா தாக்குதலுக்கு உள்ளாச்சு. அங்கேயும் அவரால் இருக்க முடியாத சூழல்ங்கிறது வந்துச்சு. இனிமே இந்த பக்கம் இருந்தா பயங்கரமான ரிஸ்க் நமக்கு, வடநாட்டு பக்கம் போயிடலான்னு சொல்லி குஜராத்துக்கு கிளம்பி போனாரு நித்யானந்தா. குஜராத்தில் நித்யானந்தா சுவாமிஜிக்கு அடைக்கலம் கொடுத்தாரு மோடிஜி. நான் இங்கே வந்து என்னுடைய ஆசிரமத்தை கட்டி இங்கே சமூக சேவை செய்கிறேன், அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு நித்யானந்தா கேட்டார். அதுவும் தரப்பட்டுச்சு. ஆனால் அதில் பிரச்சனை என்னன்னா, நித்யானந்தா அங்கே ஆசிரமம் கட்டினார்ல, அந்த நிலமே இல்லீகலாக அவர் வாங்கி தான் கட்டியிருக்காருன்னு பிரச்சனை உருவாச்சு. இந்த பிரச்சனைலாம் பத்தாதுன்னு 2019 இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது அவருக்கு வந்துச்சு. அது என்னன்னா, 2019 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. எங்களுக்கு 4 குழந்தைங்க, அதில் 3 பெண் குழந்தைகளை எங்களுக்கே தெரியாமல் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நித்யானந்த ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க இப்போ எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க எதுவுமே தெரியலை, கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்கள கண்டுபிடிச்சி தரணும்னு சொல்லி ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸ்லையும் நித்யானந்தா மேலே எஃப்ஐஆர் அப்படிங்கிறது ஃபைல் செய்யப்படுது. அதுலேயும் விசாரணைங்கிறது தொடங்கப்படுது. அதே சமயத்தில் 2014 நித்யானந்த ஆசிரமத்தில் திருச்சியை சார்ந்த ஒரு சிஷ்யை வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய அம்மாவும் என்னுடைய மகளின் இறப்பின் மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அவ கொலை செய்யப்பட்டுதான் இறந்து போயிருப்பாளோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குங்கிற கேள்வியும் அவங்க எழுப்புறாங்க. அதுக்காகவும் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்குல புதைக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய உடலை எடுத்து போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறத செய்யறாங்க. இப்படி எல்லா வகையிலையும் அவருடைய கழுத்துங்கிறது கிரிட்டிக்கலா லீகலா நெருக்கப்படுது. இப்படி அவரோட கழுத்தை பிடிச்சி நெருக்கிக்கிட்டு இருக்கும்போது அது பத்தாதுன்னு அவருடைய சீடர்கள்லாம் பயங்கரமான மங்கள வார்த்தைகள்ல எங்களுடைய குரு யார் தெரியுமாடா அப்படின்னு சொல்லி வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. அவரை யாடா திட்டுறீங்க அப்படின்னு திட்டினவங்க எல்லாரையுமே போட்டு கண்டமேனிக்கு இவங்க திட்ட ஆரம்பிச்சாங்க. அதுவும் அவருக்கு பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சது. இப்படிப்பட்ட சீடர்களை தான் நித்யானந்தா வளர்க்குறாரா, ஸோ இப்படிதான் அவருடைய ஞானம்ங்கிறது இருக்கா அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாருமே வதைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள்ங்கிறது அவர் சூழ ஆரம்பிச்சது. உச்சநீதிமன்றத்துல நிலுவையில இருந்த அந்த வழக்குல அவரை தொடர்ந்து ஆஜராக சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவர் ஆஜரே ஆகலை. நீதிமன்றத்துல அவர் ஆஜராக சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கும், வரவே மாட்டேங்கிறாரு. அவர் அரெஸ்ட் பண்ணியாவது இங்க ஆஜர்படுத்துங்கன்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சாங்க நீதிபதிகள். அதுக்கப்புறமா தான் இனிமே நாம இங்க இருந்தோம்னா கண்டிப்பா ஜெயிலு தான், இனிமே இங்க இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு நித்யானந்தா. அவர் எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்னு யாருக்கும் தெரியல. அவருடைய பாஸ்போர்ட்டுங்கிறத முடக்கி இருக்கும், இல்லீகலாக தான் அவர் கிளம்பி எங்கேயாவது போயிருப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து இல்லை இல்லை இந்தியாக்குள்ளதான் அவர் எங்கேயோ பதுங்கி இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி 2019 இந்தியா விட்டு அவர் போயிட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறமா அதே வருஷம் நான் கைலாசா அப்படிங்கிற ஒரு தனி நாட்டையே உருவாக்கிட்டேன், இது இந்துக்களுக்கான நாடு அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டாரு நித்யானந்தா.
இப்படி வெறும் அறிவிப்போடு அவர் நிற்கல, ஐநா சபைக்கு என்னுடைய நாட்டை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரையும் எழுதினார். ஐநா சபை அதை பெருசா சீரியஸா எடுத்துக்காம தள்ளி வச்சுட்டாங்க. ஆனா நித்யானந்தா சீரியஸாவே அந்த முயற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தார். 2023 ஐக்கிய நாடுகள் சபையோட கூட்டத்துக்கு என்னுடைய நாட்டோட பெர்மனன்ட் ரெப்ரசன்டேட்டிவ் இவங்க தான் அப்படின்னு விஜயபிரியா நித்யானந்தான்னு ஒரு பொண்ணை வேற அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனா அதுக்கும் ஐக்கிய நாடுகள் சபை சொன்ன பதில்,
அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
ஆனாலும் நித்யானந்தா முயற்சிகளை விடவே இல்லை. தொடர்ந்து பல நாடுகளுடைய நகரங்களோட கைலாசாங்கிறது அஃபிஷியலான டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கிற மாதிரியான அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க, இப்போவும் இருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட் எல்லாமே உங்கள் சிட்டியில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதே மாதிரி நீங்கள் வந்து கைலாசாவில் இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸை உருவாக்கக்கூடிய ஒன்றா தான் இருந்துச்சு. அமெரிக்காவில் இந்த மாதிரியான டிப்ளமேட்டிக் அக்ரிமெண்ட்ல 30க்கும் மேற்பட்ட நகரங்கள் கையெழுத்து போட்டாங்க. ஏன் கடந்த 8 மாசத்துக்கு முன்னாடி பாரகவே நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி இதே மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை கைலாசா நாட்டு கூட செஞ்சுக்கிச்சு. இதெல்லாம் அப்பப்போ கான்ட்ரவர்சி ஆகிட்டே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி அக்ரிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி விசாரிக்கலாம் மாட்டீங்களா? கைலாசாங்கிறது ஒரு நாடே கிடையாது, ஒரு லெட்டர் பேட் நாடு, அது எங்க இருக்குன்னே தெரியாது, இதுக்கு எப்படா அக்ரிமெண்ட்டை போட்டீங்கன்னு சொல்லி ஓட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி விமர்சனங்கள் எழும்போதெல்லாம் இந்த அக்ரிமெண்ட்ல சைன் போட்ட அந்தந்த சிட்டிஸுடைய அதிகாரிகள் மாற்றப்பட்டாங்க. அதே மாதிரி அந்த ஒப்பந்தம் செல்லாது அப்படின்னு திரும்ப வாபஸ் வாங்கிக்கிற நிலைமைங்கெல்லாம் வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் இப்படிலாம் பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தப்பு இல்லையா? எங்க நாட்டுடைய வந்து இறையாண்மையை வந்து நீங்க வந்து பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கைலாசா நாட்டை சார்ந்த 4 ஸ்போக்ஸ் பர்சன் வந்து அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் வீடியோ வேற போட்டாங்க. இந்த கைலாசா அப்படிங்கிறத இந்து தர்மத்தை காப்பாத்துறதுக்காகவும் இந்துக்களை காப்பாத்துறதுக்காகவும் உலகத்திலேயே முழுமையான இந்து நாடா இந்த கைலாசாங்கிறத உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு கிளைம் பண்றாரு நித்யானந்தா. அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் எக்கச்சக்கமா கொல்லப்பட்டிருக்காங்க, இந்து தர்மம்ங்கிறது அழிக்கப்படுது, அழிவு விளிம்புல இருக்கு, அதை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுக்கான முயற்சியாக தான் நித்யானந்தா எடுத்திருக்காரு, அதுதான் இந்த கைலாசா நாடு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய டீட்டெயில்ஸுங்கிறது இருக்கும். ஆனால் உண்மையிலேயே நித்யானந்தா இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கைலாசா நாட்டை உருவாக்குனதுக்கு காரணம்னா இந்த மாதிரியான காரணங்களை சொல்லி கல்லா கட்டணும் அப்படிங்கிறது தான். கைலாசா நாட்டை பற்றின வெப்சைட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னாலும் சரி, அது தெளிவாக தெரியும். அந்த வெப்சைட்டுன்னு இல்லை, நித்யானந்தா சம்பந்தப்பட்ட நிறைய வெப்சைட்டுகள் இருக்குது. நித்யானந்தா பீடியான்னு ஒரு வெப்சைட் இருக்குது, நித்யானந்தா.orgங்கிற மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட வெப்சைட்ஸ் இருக்குது. இந்த வெப்சைட்ஸ் எல்லாத்துலேயுமே டொனேஷனை பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி தான் அந்த வெப்சைட் டிசைனுங்கிறதே இருக்கும். ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே இந்த கைலாசாங்கிற நாட்டு கான்செப்டை அவர் உருவாக்கலை. ஆக்சுவலாக அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான கான்செப்டாக அவரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நாட்டை உருவாக்குனதுக்கு காரணமே தன்னுடைய பாதுகாப்புக்காகத்தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கார். அதாவது அவர் நிறைய சாமியார்களுடைய பெயர்களை பட்டியலிட்டு அவர்களுடைய மடங்களும் அவர்களும் பொய்யான குற்றச்சாட்டுகளால் அழிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சொல்வார்.
What has been done to Asaram Bapu's organization, what has been done to Sant Rampal's ecosystem, what has been done to Ram Rahim's ecosystem, what has been done to Palghar Sadhu.
இவங்களில் ஒரு சில பேர் அவங்களுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை கைதிகளாக இன்னைக்கும் சிறைச்சாலையில் இருக்கிறவங்க. அவங்க செஞ்ச குற்றங்கள்லாம் என்னன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரியான குற்றங்கள் தான். ஒரு சில பேர் வந்து குற்றம் நிரூபிக்கப்படலை அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவர்கள் மேலே அந்த குற்றச்சாட்டு ஏற்படுறதுக்கான முகாந்தரம்ங்கிறது அவங்களுடைய நடவடிக்கைகள்ல இருந்துச்சு. இப்படிப்பட்ட குற்றவாளிகளை தான் முன்னுதாரணமாக சொல்லி இவங்கெல்லாம் வந்து இந்து மதத்தை காப்பாத்துறதுக்காக செயல்பட்டாங்க, அவங்க மேலே பொய்யான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அவங்களுடைய மடங்களும் அழிக்கப்பட்டிருக்கு, என்னையும் அப்படி அழிக்கிறதுக்கு தான் முயற்சி செஞ்சாங்க, ஆனால் அதுலேருந்து என்னை காப்பாற்றிக்கிறதுக்காக நான் உருவாக்குனது தான் இந்த கைலாசா நாடு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு நாட்டுடைய அதிபதியாக இருக்கிறவரை அவ்வளவு சீக்கிரத்தில் குற்றம் சுமத்த முடியாது. அப்படி குற்றம் சுமத்தினாலும் அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட புரோட்டோகால் அப்படிங்கிறது இருக்குது. அந்த புரோட்டோகால்லாம் கடந்து தான் இன்னொரு நாட்டுடைய அதிபதியை இன்னொரு நாடுங்கிறது அரெஸ்ட் பண்ண முடியும்.
I have the immunity of non-prosecutable and immunity and protection as the head of the state, sovereign land.
அதனால கைலாசா நாட்டுடைய அதிபதியா, பிரதமரா, பிரசிடென்ட்டா இருக்கிற ஒருத்தரை யாராலையுமே அரெஸ்ட் பண்ண முடியாது. அப்படி ஒரு கல் கோட்டையை நான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ பர்சனலான பெனிஃபிட்டுக்காக உருவாக்கின ஒரு நாடு தான் இந்த கைலாசா நாடு. அதை இந்து மதத்துக்காக உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஷீல்டை வச்சு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாரு நித்யானந்தா. ஆனால் அவர் ஆரம்ப காலத்தில் தந்த போதனைகள் மாதிரி இப்போ அவருடைய போதனைகள் அப்படிங்கிறது இல்லை. ரொம்ப குழப்பவாதியாக, கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம், சூடோ சயின்ஸ்லாம் பேசக்கூடிய ஒருத்தராக அவர் மாறிட்டார். தான் தான் கடவுள்னு முழுசா நம்பி அண்ட சராசரத்துக்குள்ளெல்லாம் அடங்கி இருக்கிற மாதிரியான கருத்தாக்கத்தோட அவர் பேசுகிறாரு. அதெல்லாம் தேவையில்லாத அணி மாதிரி தான் தெரியுது. ஆனாலுமே அவருடைய பிரசங்கத்தை காசு கட்டி கேட்டு பார்க்கறதுக்குமே ஆளுங்க இருக்க தான் செய்கிறாங்க. இப்படி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்குறத விட தேவையான விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, அதை செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த ஏஐ கோர்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல விஷயம், அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஏஐ கோர்ஸ் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுவும் குறிப்பாக ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், தங்களுடைய கெரியரில் பெரிய அப்டேட் ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே இந்த கோர்ஸுங்கிறது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Hope this satsang makes you help to understand the life of Nithyananda. That is not MC, it is MC. இது ஒரு ஃபன்னுக்காக தான். கைலாசத்துல இருந்து காப்பிரைட் கிளைம்ல அதுவும் போட்டுறாதடா தெய்வமே. I am your big fan. And to the B cubers community, என் தலைவர் நித்யானந்தா பாஷையில சொல்லணும்னா இதுதான். புரிஞ்சுதா? மறக்காம சப்ஸ்கிரைப்ல பண்ணிடுங்க. அண்டர்ஸ்டாண்ட்? அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்னு கேட்குறீங்களா? திருவண்ணாமலையில் என் வாழ்க்கையை தொடங்கினப்போ பிச்சை எடுத்து சாப்பிட்டேன் அப்படிங்கிறத கண்டபடி கிண்டல் பண்ணாங்க. அப்போ நான் என்ன தெரியுமா சொன்னேன்? நான் பிச்சை சோறு மட்டும் சாப்பிடலடா, எச்ச சோறு சேர்த்து சாப்பிட்டவன்டான்னு. அந்த எச்ச சோறு நான் எதுலேருந்து எடுத்து சாப்பிட்டேனோ அதோட ஹிஸ்ட்ரியை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். ஓகே, ஜெய் நித்யானந்தா.